கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மீகா 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. இந்த வேத வசனம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்கதரிசி மீகாவால் வெளிப்படுத்தப்பட்ட தேவ வார்த்தை. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, அவர் நின்று கொண்டு. யார் அவர்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் அவருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் நம்மை மேய்க்கும் போது, அவர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கும் போது நாம் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தரால் மேய்க்கப்படுகிறவர்கள் மாத்திரமே இந்த உலகத்தில் நிலை நிற்க முடியும் என்பதை இந்த வேத வசனம் ஆணித்தரமாக வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாய் யாரை வைத்திருக்கிறோம்? இந்த உலகத்தில் நாம் யாரை வழிகாட்டியாய் வைத்திருந்தாலும் நமக்காய் தேவன் குறித்த எல்லையை அடைய முடியாது. ஹல்லேலூயா. உலக ஞானத்தால் உலகை ஜெயிக்க முடியாது. உலக பலத்தால் நம்முடைய மாம்சத்தை மேற்கொள்ள முடியாது. நாம் நம்முடைய கர்த்தரை நமக்கு மேய்ப்பராக கொண்டிருப்போமானால் நம்மை இந்த உலகம் மேற்கொள்ளாது. சத்துரு நம்மை ஜெயிக்க முடியாது. சத்துரு நமக்கு விரோதமாய் எழும்பும் போது அந்த அவனுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவார். அவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்தி எல்லா பொல்லாத வழிகளுக்கும் நம்மை தப்புவித்து எந்த சூழ்நிலையும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு அவர் தம்முடைய பலனை நமக்கு தந்து நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடர செய்து கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க கிருபை பாராட்டுவார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும், சத்துருவை ஜெயிக்க வேண்டும். சத்துரு நமக்கு வழிகாட்டியாய் இருக்கக்கூடாது. சத்துரு காட்டுகிற பாதையிலே நாம் நடக்க கூடாது. நாம் தேவன் நமக்காய் வைத்திருக்கிற நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் நமக்காய் குறித்த எல்லை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய சுய பலத்தை சார்ந்து கொள்ளாமல் நமக்கு நாமே வழிகாட்டியாய் இராதபடிக்கு நாம் கர்த்தரை நாம் நமக்கு முன்பதாய் வைத்திருப்போமானால், கர்த்தரை நமக்கு வழிகாட்டியாய் வைத்திருப்போமானால் நிச்சயமாகவே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்முடைய சிரசிலே வந்து தங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் நம்மில் நிலைத்திருக்கும் போது நாம் அவருக்காய் நிலைத்திருக்க கிருபை பாராட்டுவார். நாம் அவரில் நிலைத்திருக்கும் போது அவருடைய நாமம் மகிமைப்படும். பூமியின் எல்லைகள் பரியந்தமும் நம் தேவன் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய சன்னிதானத்திலே வேண்டிக் கொள்வோமா? இந்த உலகத்திலே யாரையும் நான் எனக்கு வழிகாட்டியாய் நியமிக்க கூடாது ராஜா. எல்லா சூழ்நிலையிலும் நான் உம்மை எனக்கு முன்பதாய் நான் வைத்திருக்க வேண்டும். என்னுடைய சுய பலத்தை கூட நான் நம்ப கூடாது. என்னுடைய பலத்தினாலே அல்ல, என் கர்த்தர் எனக்கு பலனை தர வேண்டும். என் கர்த்தருடைய பலத்தாலே நான் உலகத்தை மேற்கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று நாம் தேவ சன்னிதானத்திலே ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தரை நாங்கள் எப்போதும் எங்கள் கண்களுக்கு முன்பதாய் நிறுத்த என் தேவன் கிருபை பாராட்டுவீராக ராஜா. நீர் எங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கும் போது ராஜா நாங்கள் குறைவுபடுவதில்லை ராஜா. எல்லா சூழ்நிலையிலும் அப்பா நாங்கள் மேற்கொள்ள என் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீரே ராஜா. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதபடிக்கு ராஜா தேவாதி தேவனை நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு ராஜா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உமக்கு சாட்சியாய் அப்பா ஜீவிக்க, உம்மில் நிலைத்திருக்க என் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக ராஜா. நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் அப்பா வழி விலகாதபடி காத்து கொள்வீராக. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.